இப்போ உங்களுக்காக ஒரு செமையான ஒரு பைக்கு, அவர் யூஸ் பண்ற பைக்கை சேல் பண்றதா சொல்லியிருக்காரு.
ஹிமாலயன்
இங்க பாத்துக்கோங்க, இமிச்சிருங்க கேமராமேன் எப்படி.
இது ஒரு Fully off roader bike.
Okay,
ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ரீமியம் ஆஃப் ரோட் பைக் எடுக்கணும்னா இதுதான்.
வாங்க முன்னாடி. கிலோமீட்டர் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தொரு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர்.
பன்னெண்டாயிரம் ஓடி இருக்கு பிரதர்.
ஆக்சுவலா இது பிரதரோட வெஹிக்கிள்.
அவ்வளோதான்
இங்க வாங்க முன்னாடி, STR CARS. ஸோ இவரோட தான், இவர் யூஸ் பண்ண பர்சனல்.
காரணம் எனக்கு யூஸே இல்லாமல் நின்றுருக்கு பிரதர், சும்மாவே நிற்கிது.
கரெக்ட். அதோட ரேட் அப்போ எப்படி இருக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க.
First one gold coin, என்ன பிளாக் தண்டர் டிக்கெட்டு கொடுத்தலாம்.
Gold coin ticket, ரெண்டு டிக்கெட் கிடைக்கும் போது கா car washer, bike washer ஒன்று கொடுத்துடலாம்.
Bike washer use, air கம்ப்ரஷனும் இதுக்கு யூஸ் ஆகும்.
மூணு மூணு gift ஆச்சு.
ஏர் கம்ப்ரஷன்னால யூஸ் பண்ணிக்கங்க.
ஓகே, நாலு. ஓகே,
இந்த வண்டிக்கு செராமிக் கோட்டிங் போட்டு கொடுத்துறேன்.
சரி. ஹலோ சேம் ஃபேமிலி, வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு நம்ம STR CARS, இனிமேல் STR CARS அண்ட் பைக்குன்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாரு, ஒரு ஹிமாலயன் வந்து இவர் பர்சனலாக யூஸ் பண்ணுற வெஹிக்கிள் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா பைக்ஸ் இருக்குது. இது நல்லா இருந்தனால உங்களுக்கு எடுத்து போடலான்ட்டு ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். மிஸ் பண்ணாமல் இந்த இந்த பைக்கை நீங்கள் வாங்கிக்கோங்க. உள்ள போய் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க, எத்தனை ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, இதுக்கு அஞ்சு கிஃப்ட் வேறு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு gold coin, Black Thunder ticket, car bike washer, அதே மாதிரி ஏர் கம்பஷன் இது பண்ணுறது, நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க. உள்ள போய் டீட்டெயிலாக கேட்டு வந்துடலாம். போலாமா உள்ள? STR CARS தான் வந்திருக்கோம். ஸோ இந்த தடவை கார் பார்த்தோம்ல, இப்போ உங்களுக்காக ஒரு செமையான ஒரு பைக்கு, அவர் யூஸ் பண்ணுற பைக்கை சேல் பண்ணுறதா சொல்லியிருக்காரு.
ஹிமாலயன்
இங்கே பார்த்துக்கோங்க, ஹிமாலயன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலுங்க. ஆக்சுவலி எவ்வளோ ரூபா போயிட்டு இருக்குது இப்போ மார்க்கெட்டில்?
பிரதர், இது நம்ம எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டில் இப்போ ரெண்டே கால் வரையும் வித்துட்டு இருக்கு வித்துட்டு இருக்கு.
ரெண்டே கால் வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க டீட்டெயில் சொல்லிடுங்க.
நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Boyambalayam பஸ் ஸ்டாப் கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது.
Okay,
Nearby Om Sakthi silks இருக்குது. கூகுள் மேப்பில் STR CARS போட்டால் போதும், லொகேஷன் வந்துடும்.
லொக்கேஷன் வந்துடும். ஓகே பிரதர், வேற லெவல். ஸோ இது வரைக்கும் நம்ம கார் தான் பார்த்துருக்கோம். இந்த தடவை இதுக்குமே அந்த அஞ்சு கிஃப்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பிரதர் பண்ணி கொடுத்தலாம்.
எல்லாமே கிஃப்டோட ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு பைக் வரப்போகுது. ஸோ ஆக்சுவலாக இந்த பைக்கோட டீட்டெயில் ஒரு தடவை சொல்லிருங்க பிரதர். ஃபுல்லாக காமிச்சிருங்க கேமராமேன் எப்படி.
இது ஒரு Fully off roader bike.
Okay,
ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ரீமியம் ஆஃப் ரோட் பைக் எடுக்கணும்னா இதுதான்.
வாங்க முன்னாடி. ஆ ஓகே, சூப்பர்.
இந்த ஒரு பைக் தான் லோவஸ்ட் கிலோமீட்டராக டிரைவ் ஆகிருக்கும். பன்னெண்டாயிரம் ஓடி இருக்கு பிரதர்.
எவ்வளோ கிலோமீட்டர்? பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தொரு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர். ஆக்சுவலாக இது பிரதரோட வெஹிக்கிள்.
அவ்வளோதான்
இங்கே வாங்க முன்னாடி, STR CARS. ஸோ இவரோட தான், இவர் யூஸ் பண்ண பர்சனல் வெஹிக்கிள் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டே கால் வரைக்கும் வெளியே போயிட்டு இருக்கு.
வித்துட்டு இருக்கு பிரதர்.
சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது நம்ம ஏன் விற்கணும்னு சொல்லிருங்க.
பிரதர் இது எடுக்கிறது, இதை சேல் பண்ணுறதுக்கு காரணம் எனக்கு யூஸே இல்லாமல் நின்றுருக்கு பிரதர், சும்மாவே நிற்கிது.
கரெக்ட். அதோட ரேட் அப்போ எப்படி இருக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க. ஓகே, வேற லெவல்.
நான் எடுத்ததுலேருந்து அதிகமாகவே, அதாவது அதிக டிரைவ் பண்ணல.
ஓகே, ம்
நான் எப்படி சொல்கிறது, இது யூஸ் இல்லாமல் நிற்கும். அதை கொடுத்துட்டு இன்னொரு ப்ரீமியம் பைக் போகலான்னு ஒரு ஐடியா பிளான் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ, இதுக்கு மேலே பிரீமியம் பைக். இதுவே பெரிய பெரிய பிரீமியம், இதுக்கு மேலே பிரீமியம் போக போறீங்க.
இதுக்கு மேலே பிளான் ஒன்று வச்சிருக்கேன், அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா இருக்குது.
Okay, nice nice brother. So கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கார் மட்டும் இல்லாமல் இதையும் வாங்க ரெடி ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால சேல் பண்ணுவேன்.
ஏன்னா நிறைய பைக்கர்ஸ் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி ரேட்டில் கிடைக்கும் போது நீ ரேட்டு ரேட்டுக்கு ஃபர்ஸ்ட் சொல்கிறாள் நிற்கிறாங்க ரெடியா.
இருக்காங்க இருக்காங்க.
எவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வெளியில, நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்?
இல்லை, நான் சொன்ன மாதிரி தான், நீங்கள் மார்க்கெட் செக் பண்ணியே பார்க்கலாம். ரெண்டே கால் ரெண்டரை வரையுமே கோட் பண்ணுற ஆளாக இருக்காங்க.
ஓகே,
ரெண்டே கால் ரூபா எந்த கன்சல்டிங் போய் எடுத்தீங்கன்னாலும் ரெண்டே கால் ரூபா வரும்.
ரெண்டே கால். ஓகே, ஆ
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் தான்.
ஒன்று தொண்ணூத்தஞ்சு. இது ஃபிக்ஸ்டா ப்ரோ? இது ஃபிக்ஸ்டு கிடையாது.
இல்லை ப்ரோ, நான் என்றைக்குமே ஃபிக்ஸட் பண்ண மாட்டேன். என் வண்டியில் மட்டும் ரெடி பண்ணிடுவேன்.
ஓகே
விற்கிற வண்டிக்கு அது கிடையாதுங்கிறப்ப நம்ம வண்டிக்கு அதை பண்ண மாட்டேன்.
ஓகே
பெஸ்ட்டாக நான் நெகோஷியேட் பண்ணி தரேன். வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க.
ஓகே, நானே ஓட்டி பார்த்துட்டேன் ப்ரோ. ஏன்னா நானே வந்து அந்த அந்த ஐடியாவில் இருந்தேன், டப்புன்னு தூக்கி இல்லாமான்ட்டு. பட் இருந்தாலும் நம்ம ஒரு புது வண்டி இப்போ தான் வாங்கினோம், அதை எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாரு, இல்லை பார்த்துடலாம்.
நான் தான் எடுத்துகிட்டு போங்க பிரதர்.
ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரெடியாக இருக்காங்க ப்ரோ இது வாங்குறதுக்காக. ஸோ ஓகே, இதை நான் வாங்கிட்டேன். இதுக்கு என்னென்ன ஆஃபர்லாம் பண்ணி தருவீங்க எனக்கு?
பிரதர் இதுக்கு நான் ஆல்ரெடி காருக்கு சொன்ன அதே அஞ்சு ஆஃபர் brother.
என்னென்ன ஒன்றுன்னா சொல்லுங்க.
First one gold coin, செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிளாக் தண்டர் ticket, தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இனி பைக்குக்கு ஆகிற மாதிரி மாற்றிடலாமான்னு யோசிக்கிறேன்.
Gold coin கொடுக்குறோம். ஓகே, டிக்கெட்டு ரெண்டு ticket கிடைக்க போகுது. ஓகே
ஏன்னா காருக்கு வேற போட்டிருந்தோம்.
ஓகே, வேக்யூம் கிளீனர் இதுக்கு செட் ஆகாது.
இதுக்கு வந்து இதுக்கு வாஷ் வேணால் வாஷர் கொடுத்தலாம், bike washer use பண்ணிக்கலாம்.
கா car washer, bike washer ஒன்று கொடுத்துடலாம் ப்ரோ. மூணு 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 கிஃப்ட் ஆச்சு.
ஏர் கம்ப்ரஷனும் இதுக்கு யூஸ் ஆகும். ஏர் கம்ப்ரஷன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கங்க.
ஓகே, நாலு நாலு gift.
அஞ்சாவது கிஃப்ட் மட்டும் இந்த வண்டிக்கு செராமிக் கோட்டிங் போட்டு கொடுத்துறேன்.
ஓகே, ceramic coating. Okay, அது காருக்கு வேற இதுக்கு வேறையா இருக்கும்.
இதுக்கு வேற
ஸோ இந்த அஞ்சு கிஃப்ட்ல அஞ்சையும் எடுத்துட்டு போகலாம் ப்ரோ.
அஞ்சுல எது வேணுமோ எடுத்துக்கலாம். நீங்க ஒன்று செலக்ட் பண்ணலாம். அஞ்சும் பண்ற அளவுக்கு நான் வண்டியில ப்ராஃபிட் வைக்க மாட்டேன் பிரதர்.
ஓகே,
அந்த மாதிரி வச்சேன்னா கண்டிப்பா என்னால் அஞ்சுமே பண்ண முடியும்.
ஏன்னா வண்டி வந்து சூப்பராக இருக்கு, நான் ஓட்டி பார்த்துட்டேன். நான் சொல்றது நம்பிக்கை இல்லை, இவர் சொல்ற நம்பிக்கை இல்லைன்னா மெக்கானிக் ஒர்க் ஷாப் இடத்த கூப்பிட்டு வந்து நீ செக் பண்ணிக்கலாம்.
இல்லை ஷோரூம்ல செக் பண்ணிக்கலாம் பிரதர்.
ஸோ ஷோரூம் எடுத்துட்டு போயிட்டு வந்துடலாம் நீங்கள்.
ஷோரூம் சர்வீஸ் தான், ஷோரூம் சர்வீஸ்ல இருக்கு.
ஓகே, டயர்லாம் பாருங்க, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்ல கண்டிஷனில் தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மாற்றவே வேண்டாம் நினைக்கிறேன், ஓடுன்னு நினைக்கிறேன் ப்ரோ இன்னுமே.
ஒரிஜினல் டயர் பிரதர், வந்த வண்டியோட வந்த டயர்ல இருக்கு.
ஓகே, ஒரு தடவை சுற்றி காமிச்சிருங்க பைக் ஒரு தடவை. ஓகே பிரதர், நம்ம கார் உங்ககிட்ட வர மாதிரியே பைக்கும் இனிமேல் S T R cars S T R cars and பைக்காக மாறும்.
இன்னைக்கு ரெகுலராக வரும்னு நினைக்கிறேன் brother. Bikes.
இனிமேல் நிறையா விஷயங்கள் பண்ண போறீங்க. All the best bro. இது வரும் ப்ரோ, வேற லெவலில் அமுச்சு விட்ருங்க bro.
Thank you bro. கண்டிப்பாக brother. Thank you thank you thank you.
Thank you, thank you so much bro. Okay bro, bro initial அமௌண்ட்னா எவ்வளோ கட்டலாம் இருக்கு?
முப்பதாயிரம் பிரதர்.
தேர்ட்டி தௌசண்ட் இருந்தால் நம்ம ஹிமாலயன் எடுத்துகிட்டு போகலாம். Thank you. வருவோம் ப்ரோ, வச்சு விட்ருங்க.
கண்டிப்பாக Brother.
Thank you.